எங்கள் அன்பான மாலை வணக்கம். இன்று மாலை பத்திரிகையில், மாலை மலர் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது. அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் உடனடியாக நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்ற வேகத்தையும் எங்களுக்குள்ளே தந்தது. அதில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சட்டமன்றத்திலே அது முடிந்த பிறகு அரை மணி நேரம் ஓபிஎஸும் ஸ்டாலினும் பேசிக்கொண்டு இருக்கின்றனர் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து கடந்த நான்கைந்து நாட்களாக அவருடைய முழு கவனமும் அண்ணன் ஓபிஎஸ்ஐ சுற்றியே இருப்பதை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இப்போதும் ஒரு அபாண்டமான, பொய்யான, உண்மைக்கு மாறான, அவருக்கே உரித்தான முறையில் இந்த முறையும் ஒரு அபாண்டமான பொய் குற்றச்சாட்டை அண்ணன் ஓபிஎஸ் மீது வைத்திருக்கிறார். அப்படி முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களோடு அண்ணன் ஓபிஎஸ் அரை மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தார் என்று நீங்கள் சொன்னதை நீங்கள் நிரூபிக்க தயாரா என்று இங்கே வந்திருக்கிற நாங்கள் அண்ணன் ஓபிஎஸ் சார்பாக கேட்கிறோம். அப்படி நீங்கள் நிரூபித்தால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் நாங்கள் அனைவருமே கட்சியை விட்டு, அரசியலை விட்டு விலக தயாராக இருக்கிறோம். அப்படி நான் அனைத்து இந்திய அண்ணா திமுகவிற்கு அவரோடு இருக்கிற மற்றவர்கள் அல்ல, பழனிசாமி அவர்களை நீங்கள் மட்டும் விலக தயாரா என்று நான் பகிரங்கமாக நான் கேட்கிறேன்.
இல்லை, நிரூபிக்க விட்டார்.
அப்படி நிரூபிக்காவிட்டால் நீங்கள் அரசியலை விட்டு விலக தயாரா என்று அவரை நான் பகிரங்கமாக கேட்கிறேன். எங்களுடைய நோக்கமே இப்படிப்பட்ட அபாண்டமான பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக அவர் சொல்வதை, அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை இணைத்து சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேட்டி அளிப்பதற்காக நாங்கள் முன்வந்தோம்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏன் அப்படி சொல்றாரு?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பிலே முனைப்போடு எழுபத்தி ரெண்டுலேருந்து இருந்திருக்கிறது. அதில் யாருக்கும் சளைத்தவர் அல்ல, குறைந்தவர் அல்ல அண்ணன் ஓபிஎஸ். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பில் ஏற்றதில் இருந்து அதிகமான அறிக்கைகளை தந்து அதிகமான பேட்டிகளிலே திராவிட முன்னேற்ற கழகம் போய்கொண்டிருக்கிற பாதை சரியான பாதை இல்லை என்பதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டிய நேரத்தில் சரியான வார்த்தைகளோடு எதிர்க்கக்கூடிய ஆற்றல், தெம்பு, திராணி அண்ணன் ஓபிஎஸ்க்கு இருக்கிறது என்பதை நான் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடமிருந்து இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தாரோடு தொடர்பு வைத்திருக்கிறார் என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே சட்டசபையிலே அவர் என்ன பேசினார் என்பதை சொல்லி பிரிக்க பார்த்தார்கள். இவர் ஐந்து நிமிடம் பேசினார், அவர் பத்து நிமிடம் கலைஞரை பற்றி என்ன பேசினார் என்று செய்திகளெல்லாம் வெளியான பிறகு வெட்கி தலை குனிந்து அதை பற்றி பேசாமல் இருக்கின்றார்கள். இப்போது ஒரு அபாண்டமான ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். நிரூபிக்க தயாரா என்ற கேள்வியோடு மட்டும் இந்த பேட்டியை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம்.
இப்போ நீங்க கண்டினியூஸா அசம்பிளி போயிட்டு இருக்கீங்க. ஒரு அறுபத்தாறு எம்எல்ஏக்கள்ல நாலு பேர் போயிட்டு இருக்கீங்க, மற்ற அறுபத்தி ரெண்டு பேர் புறக்கணிச்சுட்டு வெளியே வந்து போராட்டம் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா இந்த போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? போராட்டமே எதிர்கட்சி துணைத் தலைவருக்காக தான், அந்த மாற்றத்துக்காக தான்.
அதாவது இந்த போராட்டம் தேவையற்றது. மக்கள் நலனுக்காக எத்தனையோ புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செய்யவில்லை. தாலிக்கு தங்கம் கொண்டு வந்த லேப்டாப் போன்ற திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று போராட வேண்டியவர்கள் இன்றைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் சட்டப்படி இன்றைக்கு ஒருங்கிணைப்பாளர் அவர்தான், பொருளாளர் அவர்தான், எதிர்கட்சி துணைத் தலைவரும் அவர்தான். ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு தான் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் நீதிமன்றமே ரெண்டு நீதிபதிகள் அவர் சொன்ன தீர்ப்பே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரை பற்றி நாங்கள் குறிப்பிடவில்லை, அவர் நீங்கள் உரிமையல் நீதிமன்றத்தில் சென்று முடிவை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இப்படி இருக்கும் பொழுது தேவையற்ற போராட்டங்களையும் தேவையற்ற வெளிநடப்புகளையும் செய்கிறார்களே ஒழிய இந்த கட்சிக்கு இந்த மக்களுக்கு தேவையானவற்றை முன்னெடுத்து செல்லவில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து.
உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களே அவங்கள போய் சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க போராட்ட களத்துல கைது செய்யப்பட்டு ஆறாம் உங்க கூட்டணியில இருக்கிற ஜி கே வாசன், நயினார் நாகேந்திரன், அப்புறம் கிருஷ்ணசாமி எல்லாம் கூட போயிருக்காரு.
பண்ணி அழைச்சாரு.
கூட்டணி இல்லைனாலும் அவரும் போயிருக்காரு.
சொல்லுங்க.
தொடர்ச்சியா அவங்க போயிட்டே இருக்கிறதுனால அவங்க பக்கமே ஆதரவு இருக்கா அப்படின்றது பார்க்க வேண்டியது.
ஃபோன் பண்ணி அழைச்சாரு.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவர்கள் அனைவருக்கும் தொடர்ந்து தொலைபேசியில் அவர்களை வந்து சந்திக்க வேண்டும் என்ற அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் அவர்கள் வந்து பார்த்திருப்பாங்க.
G K Vasan G K Vasan வந்து அவரை அனுமதி சொல்லிட்டு சாலையில இறங்கி போராட்டம் பண்ணாரு.
நான் ஒரு படி மேலேயே சாலை மறியலே
தர்ணா, சாலையில இறங்கி தர்ணா ஒரு மணி நேரத்துக்கு மேல், ஒரு மணி நேரத்துக்கு மேல அவர் வந்து சாலையில இறங்கி தர்ணா பண்ணாரு. எப்படி அவர் அழைச்சி போன் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க?
அது அவர்கிட்ட கேளுங்க, அவர் ஏன் போராட்டம் பண்ணாரு?
ஏன் ஒரு ஆறுமுகசாமி அவர் ஆணையத்தினுடைய அறிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது உண்மை தன்மையை சொல்ல நினைக்கிறீங்களா? எந்த மாதிரி சூழல்?
ஆறுமுகசாமி விசாரணை கமிஷனை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரணம் அடைந்த போது அந்த மரணம் எப்படி ஏற்பட்டது என்கின்ற கவலையும் வேதனையும் சந்தேகமும் மக்களுக்கு எழுந்தபோது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு எழுந்தபோது, அண்ணன் அவர்கள் அதற்கென்று முறையான விசாரணை நடைபெற்று அந்த மரணம் எப்படி ஏற்பட்டது என்பது மக்களுக்கு தெரிந்தாக வேண்டும் என்பதற்காக விசாரணை கமிஷன் வைக்க வேண்டும் என்பதுதான் தர்ம யுத்தத்தினுடைய அடிப்படை கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கையை ஏற்றுத்தான் அரசு ஒரு விசாரணை கமிஷனை வைத்தது. அந்த விசாரணை கமிஷன் இப்போது தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பல செய்திகளும் நாங்கள் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாக பொறுப்பிலே இருக்கின்றவர்களும் விசாரணை கமிஷன் கொடுத்திருக்கின்ற அந்த அறிக்கை அடிப்படையில் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்து எங்களுடைய முடிவுகளையும் எங்களுடைய விளக்கங்களையும் நாங்கள் அளிப்போம்.
ஏன்னா அந்த இதுல வந்து அப்போதைய முதலமைச்சர் பொறுப்பு எல்லாமே ஓபிஎஸ் அவர்கள் தான் நிர்வகித்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கிற நேரத்துல அவங்களை வெளிநாட்டுக்கு கொண்டு செல்லாத இதுல பின்தங்கிட்டீங்களா அதிமுக ஒட்டுமொத்தமா அவங்க தலைவர்கள் எல்லாருமே, ஒருத்தர் மட்டும் இல்ல எல்லாருமே சேர்த்தே அப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா தமிழகத்தோட முதலமைச்சர் அவர்களும் மருத்துவமனையில இருக்காங்க.
அனைத்து இந்திய அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் பொறுப்பிலே இருந்தவர் என்கின்ற முறையில் விசாரணை கமிஷன் முன்பாக அவர் அளித்த அந்த வாக்குமூலங்கள் இன்னும் முழுமையாக அதில் வெளியிடப்பட்டதாக நான் கருதவில்லை. குறிப்பிட்ட சிலவற்றை மட்டும் எடுத்து நீதியரசர் அவர் அழகாக வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இன்னும் அவர் சொன்ன அந்த விளக்கங்களிலே முக்கியமான ஒன்றை நான் இப்போது தெரிவிப்பது பொருத்தமானது என்று கருதுகிறேன். கேட்ட காரணத்தினாலே, வெளிநாட்டுக்கு புரட்சி தலைவரை அழைத்து சென்றது போல, பேரறிஞர் அண்ணாவை அழைத்து சென்று குணமாக்கியது போல, புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த உடல்நிலையை கருதி உடனடியாக வெளிநாட்டுக்கு அழைத்து சென்று நாம் ஏன் சிகிச்சை அளித்து அவரை காப்பாற்றக்கூடாது என்று மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சரிடமும் மாண்புமிகு அமைச்சர் வேலுமணி அவரிடமும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாகவே விவாதித்து தன்னுடைய கருத்தை பதிந்து முறையாக அந்த ஏற்பாட்டை செய்வதற்கு ஆவண செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, இரவு நாங்கள் மற்றவர்களை சந்தித்து விட்டு சொல்லுகிறோம் என்று சொன்ன அவர்கள் அடுத்த நாள் காலை மருத்துவமனையினுடைய உரிமையாளர் ஒருவராக இருக்கக்கூடியவர் அண்ணன் அவர்களை பார்த்து, நீங்கள் நேற்று இரவு திரு வேலுமணி அவரிடம் திரு விஜயபாஸ்கர் நம்முடைய மினிஸ்டரிடமும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். அமெரிக்காவுக்கோ அல்லது வேறு நாட்டுக்கோ எங்கு சிகிச்சை அளித்தால் முழுமையான உடல்நலம் பெறும் என்று கருதுகின்ற அங்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று தெரிவித்திருக்கிறீர்கள். அப்பல்லோ மருத்துவமனையில் நாங்கள் முறையான சிகிச்சை தான் அளித்துக் கொண்டிருக்கிறோம். உடல்நலம் தேறி வருகிறார். இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாகவே முற்றிலுமாக உடல்நலம் தேறி வரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. எனவே இப்போது வெளிநாட்டுக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு கருத்தை ஆணித்தரமாக அவர்கள் சொன்னதையும் அவர்கள் பதிந்திருக்கிறார்கள். அதுவும் ஆணையத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பல்வேறு நிலைகளிலே அண்ணன் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிகிச்சை அளிப்பது ஒரு மருத்துவமனை நிர்வாகம் இருந்தாலும் அவருடைய மனக்கவலை எல்லாம் இதைவிட சிறப்பான ஒரு சிகிச்சையை பெறுவதன் மூலமாக, இதைவிட நல்ல முறையிலே பராமரிப்பு கிடைப்பதன் மூலமாக அவர் உயிர் பெற்று வர வேண்டும் என்பதிலும் குணம் அடைய வேண்டும் என்பதிலும் எத்தனை அக்கறையாக இருந்தார் என்பதை அந்த ஸ்டேட்மெண்ட் நிச்சயமாக விளக்கி இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
அப்போ சம்வேர் யாரோ ஒருத்தருடைய நிர்பந்தத்தால அது தவிர்க்கப்பட்டுருச்சு. அவங்க வெளிநாட்டுக்கு
அதை பற்றி நீங்கள் முழுமையாக இந்த விசாரணை அறிக்கையில் தான் படிக்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த மருத்துவமனையில் நடந்த எல்லா எல்லாவற்றை பற்றியும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது அத்தனையும் தான் உண்மை. மனசாட்சிக்கு இறைவனுக்கு பயந்து இதுவரைக்கும் முதல் நாள் அவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் இன்று வரைக்கும் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய மனக்கவலை எல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இப்போ எதிர்பாராத விதமாக மறைந்து விட்டார் என்கின்ற அந்த மனக்கவலை
வெளியே வெளிப்படையா மருத்துவமனை ஒண்ணு சொல்லியிருக்கு அப்படிங்கிறது அந்த அறிக்கையில
மருத்துவமனை மருத்துவமனை
விசாரணை
வெளிவந்திருக்கு. உங்கள்கிட்ட சொன்ன டைம் என்ன, தேதி என்ன?
அதை பற்றி கவர்மெண்ட் விசாரணை
ஒட்டுமொத்தமா அதுல
எந்த முரண்பாடுகளாக இருந்தாலும், எந்த கருத்துக்கள் இந்த ஆணையத்தினுடைய அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதன் அடிப்படையில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். ஆகவே அந்த அறிக்கையின் அடிப்படையில் எடுக்கின்ற எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் அதனுடைய ரிசல்ட்டை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து
ஆறுமுகசாமி அவர்கள் சொன்ன தேதி சரியா? அவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க அப்படிங்கிற தேதி
எல்லா எல்லா கருத்துக்களும்
அது சரியான தப்பான்னு நாங்க சொல்ல முடியாது.
இல்ல உங்களுக்கு
விசாரிச்சதான் தெரியும்.
சரி.
விசாரணைக்கு பிறகு எங்களுடைய கருத்தை சொல்லுகிறோம்.
ரெண்டு திருக்குறளை மேற்கோள் காட்டி ஆணையம் தன்னுடைய அந்த அறிக்கையை முடிச்சிருப்பாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு புதக்குழியில அவங்க மாற்றப்பட்டு விட்டார் ஜெயலலிதான்ற மாதிரி அந்த திருக்குறள் வந்து சொல்லியிருக்கு. அது அப்படி அப்படி ஏதாவது இருக்கா?
இதற்கு உள்ள பதில் முன்னால் சொன்னதுதான். விசாரணைக்கு பிறகு எங்களுடைய பதிலை தெளிவாக உங்களிடம் சொல்வோம்.
இந்த விசாரணை இறுதியில தான் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு.
அதாவது இந்த விசாரணை அறிக்கைக்கு பிறகு விசாரணை செஞ்சுதானே ஆகணும்.
ஒரு அந்த
இந்த அறிக்கை மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. இதற்கு பிறகு ஒரு விசாரணை செய்தாகணும். அந்த விசாரணை தீர்ப்புக்கு பிறகு எங்களுடைய முழுமையான கருத்தை சொல்லுவோம்.
இல்ல சார், கடுமையான அந்த திருக்குறள்ல வந்து கடுமையான பொருள் அது அது சொல்லியிருக்காங்க.
அதாங்க இப்ப நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? இந்த விசாரணை அறிக்கை மீது விசாரணை முடியட்டும், எங்களுடைய கருத்தை சொல்லுவோம்.
அரசாங்க நடவடிக்கை அரசாங்க நடவடிக்கை
சசிகலா அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்தோட கருத்து.
அதாவது இந்த விசாரணை கமிஷனுடைய அறிக்கைப்படி அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறதோ அந்த நடவடிக்கையை பற்றி பிறகு எங்களுடைய கருத்தை சொல்லுவோம்.
அரசாங்க நடவடிக்கை அது ஓகே ஓகே thank you.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைப்பதற்காக முதலமைச்சரை சந்தித்தார் என்ற செய்தி என்பது முற்றிலும் பொய். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு யார் தொடர்பு வைத்திருக்கிறார் என்பதற்கு சொன்னால் டெண்டர் கேஸ் வரவில்லை என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? கொடநாடு வழக்கின் மீது எந்த எதிர் நடவடிக்கையும் நடைபெறவில்லை, எதனால்? அதே போன்று இப்பொழுது நாம் பார்க்க வேண்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் என்ன நடவடிக்கை வரப்போகின்றது என்பதை பார்க்க வேண்டும். ஆகவே யாருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பாதுகாப்பு கொடுக்கின்றது என்பதை உங்களுடைய யூகத்துக்கே நான் வைத்துக் கொள்கிறேன். மக்களும் சிந்தித்து பார்ப்பார்கள். கண்டிப்பாக அது யாருக்கு பாதுகாப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும்.